Ishara செவ்வந்தியிடம் நடத்தப்பட்ட கடும் விசாரணைகளிலே பல உண்மைகளை இசாரா செவ்வந்தி இப்போது வெளியிட ஆரம்பித்திருப்பதாகவும், அதிலே தான் இந்த கணமுல சஞ்சீவவை சுட்டுக் கொல்வதற்கு நீதிமன்றம் சென்ற வேளையிலே ஒரு பெண் தன்னிடம் வந்து கெஞ்சியதாகவும், அதன் பின்னர் தான் அந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றது என்ற விடயங்களும் இப்போது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. அத்தோடு இந்த இசாரா செவ்வந்திக்கு பாதுகாப்பளித்தவர்கள், அவரோடு கூடவே இருந்தவர்கள் எல்லோருமே அதிரடியாக கைது செய்யப்பட்டு இலங்கைக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கின்றார்கள். கடும் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. அதுவும் அவர்களை விடுவிப்பதற்காக ஐம்பது லட்சம் ரூபாய் வரையிலே பேரம் பேசப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. அத்தோடு நாமல் ராஜபக்சவும் இப்போது கொந்தளிக்க ஆரம்பித்திருக்கின்றார். இசாரா செவ்வந்தி கைது இன்னும் ஒரு புறம் இருக்கின்ற போதுதான் இந்த பதுளையிலே பூதையா என்று சொல்லப்படுகின்ற மிக முக்கியமான பாதாள உலக கும்பலை சேர்ந்த ஒரு பதினெட்டு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இசாரா செவ்வந்தி இந்த நேபாளத்திலே கைது செய்யப்பட்டிருந்தார். இசாரா செவ்வந்தியோடு சேர்த்து மொத்தமாக ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இலங்கைக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் இரவுதான் அவர்கள் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றார்கள் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் ஊடாக. இப்படி கொண்டு கொண்டு வருகின்ற போதுதான் ஏதோ மேள தாளங்களோடு திருமணத்திற்கு வரவேற்றது போன்று செவ்வந்தி சிரிப்போடு வந்து இறங்கி இருக்கின்றார். செவ்வந்தி மாத்திரமல்ல, செவ்வந்தியோடு இருந்த ஏனைய பேரும் ஏனையோருமே இப்படி சிரிப்போடு வந்து இறங்கி இருக்கின்றார்கள் என்பதுதான் இப்போது கடும் விமர்சனத்தை ஏற்படுத்தி இருக்கின்ற விடயம். எனவே செவ்வந்தி மகிழ்ச்சியோடு இலங்கைக்குள்ளே வந்திருக்கின்ற போதுதான் செவ்வந்தியிடம் கடும் விசாரணைகள் இடம்பெற்றதாகவும், இதற்கு முன்னர் குறிப்பாக ரொஹான் ஒலுகல, அதாவது இந்த மேற்கு மேற்கு மாகாண வடக்கு குற்றப்பிரிவினுடைய பொறுப்பதிகாரி மற்றும் பொறுப்பதிகாரி பொறுப்பதிகாரியான ரொஹான் ஒலுகல மற்றும் இந்த ஹிகான் டி சில்வா என்று சொல்லப்படுகின்ற போலீஸ் அதிகாரி ஆகியோர் தான் நேபாளத்திற்கு சென்றிருந்தார்கள் இவர்களை கைது செய்வதற்காக. இவர்கள் அங்கே சென்ற போது இசாரா செவ்வந்தியை முதலிலே கைது செய்யவில்லையாம். மாறாக இந்த ஜே கே பாய் என்று சொல்லப்படுகின்ற கெனடி பஸ்தியாம்பிள்ளையை தான் முதல் முதலிலே கைது செய்திருக்கின்றார்கள். இவரிடமிருந்து நடத்தப்பட்ட விசாரணைகளிலே தான் இசாரா செவ்வந்தி இருக்கின்ற இடம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இசாரா செவ்வந்தியை கைது செய்வதற்கு ஒலுகல தலைமையிலான குழுவும் இந்த இந்த நேபாளத்தினுடைய போலீசாரும் செல்கின்ற போது இசாரா செவ்வந்தி அதிர்ச்சி அடைந்து போய் அங்கே சொல்லியிருக்கின்றாராம், நீங்கள் வருவீர்கள் என்று எனக்கு தெரியும் ஒலுகல ஐயா, நீங்கள் வந்தென்னை கைது செய்வீர்கள் என்பது எனக்கு தெரியும் என்பதை இசாரா செவ்வந்தி குறிப்பிட்டிருக்கின்றாராம். அது சொன்னது மாத்திரமல்லாமல் இன்னும் பலர் எங்கே இருக்கின்றார்கள் என்ற உண்மையை சொல்லியிருக்கின்றார். அந்த இடத்திலே தேடிய போதுதான் இந்த தக்ஷி என்று சொல்லப்படுகின்ற இன்னும் ஒரு தமிழ் பெண் சிக்கி இருக்கின்றார். அத்தோடு பாபா என்று சொல்லப்படுகின்ற மிக மோசமான பாதாள உலக குழு, குறிப்பாக கெசல் பத்ர பத்மேக்கு அடுத்தபடியாக அந்த குழுவிலே தலைமை தலைவர் என்று சொல்லப்படுகின்ற நபர் தான் அந்த பாபா என்று சொல்லப்படுகின்ற நபர். எனவே அவரும் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். மொத்தமாக ஆறு பேர் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களிடம் கடும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த விசாரணைகளை பல உண்மைகள் வெளிவரும் என்று சொல்லப்பட்ட போதுதான் இசாரா செவ்வந்தியும் ஒரு உண்மையை வெளிப்படுத்தி இருக்கின்றார். குறிப்பாக தாங்கள் இந்த கணமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்காக நீதிமன்றத்திற்குள்ளே சென்ற வேளையிலாம் அந்த தான் நீ அந்த சட்டத்தரணிகள் இருக்கின்ற அந்த பகுதியிலே தான் அமர்ந்திருந்தாராம். அமர்ந்திருக்கின்ற போது ஒரு பெண், அதுவும் வறுமை வறிய ஒரு பெண், தன்னுடைய நிலையை அதாவது நிலையை வெளிப்படுத்துவதற்காக தன்னிடம் வந்ததாகவும், தன்னிடம் வந்து தன்னுடைய கணவர் தன்னை அடிக்கின்றார், காரணம் தன்னை ஒரு சட்டத்தரணியாக நினைத்து தன்னுடைய கணவன் தன்னை தாக்குகின்றார், எனக்காக வாதாடுங்கள், என்னிடம் பணம் இல்லை, என்னிடம் இருப்பது இப்போது ஆயிரம் ரூபாய் தான், நான் ஆயிரம் ரூபாயை தாரேன், நீங்கள் எனக்காக வாதாடுங்கள் என்று கெஞ்சி இருக்கின்றாராம். அவர் உடனே அந்த பெண்ணுக்கு சொல்லியிருக்கின்றாராம், இசாரா செவ்வந்தி, நானும் நான் இன்னும் ஒரு வழக்குக்காக வந்திருக்கின்றேன், இதை வாதாட முடியாதுன்னு சொல்லி ஒரு பெண் சட்டத்தரணி ஒருவரை கையை காட்டியிருக்கின்றாராம். அந்த பெண்ணும் அந்த சட்டத்தரணியிடம் போய் கேட்கின்ற போது அவர் ஆயிரம் ரூபாய் போதாது இரண்டாயிரம் ரூபாய் தர வேண்டும் என்று கேட்டிருக்கின்றாராம். இதை மன வருத்தத்தோடு அந்த வறிய பெண் தன்னிடம் வந்து சொன்னதாகவும், பின்னர் அந்த பெண்ணை அழைத்து சென்று தான் ஐயாயிரம் ரூபாய்கள் கொடுத்தேன் என்ற அடிப்படையிலே இசாரா செவ்வந்தி குறிப்பிட்டதாக பல தென்னிலங்கை ஊடகங்கள் இந்த செய்தியை வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கிறது. எங்களுடைய தமிழ் ஊடகங்களிலும் இந்த செய்தி காண கிடைத்திருந்தது. எனவே ஏதோ ஒரு விடயம் இருந்ததனால் தான் இது வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. எனவே இசாரா செவ்வந்தி இப்படி ஒரு நிகழ்ச்சி தன்மை உடையவரா என்றெல்லாம் இப்போது பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். அதிலும் சமூக வலைத்தளங்களிலே இசாரா செவ்வந்தி இளைஞர்கள் கொண்டாட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அவரை திருமணம் செய்யலாம், அவரை கூட்டி வரலாம் என்றெல்லாம் சமூக வலைத்தளங்களே தங்களுடைய பாட்டுக்கு அலம்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதுதான் இன்னும் ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே இந்த இசாரா செவ்வந்தி ஏன் எதற்காக இந்த கொலையை செய்ய வேண்டும்? காரணம் கெசல் பத்ர பத்மியுடைய உத்தரவு. கெசல் பத்ர பத்மே தான் இசாரா செவ்வந்தி எங்கே இருக்கின்றார் என்ற உண்மையையும் ஒலுகல போன்றவர்கள், ஒலுகல என்ற போலீஸ் அதிகாரிக்கு சொல்லி இதன் அடிப்படையிலே தான் அந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த கணமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டவுடன் இசாரா செவ்வந்தி ஒன்றும் உடனடியாக நாட்டை விட்டு தப்பியோடவில்லையாம். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளை சொல்லியிருக்கின்றார். கொழும்பை சூழ உள்ள பல பகுதிகளிலே அவர் தங்கியிருந்திருக்கின்றார். அவர் தங்கியிருந்தது மாத்திரமல்ல, ஒரு வாரங்களுக்கு பின்னர் தான் வெளியேறி இருக்கின்றார் இலங்கையை விட்டு. அவர் அங்கே தங்கியிருந்த பின்னர் மித்தனிய, அதாவது மித்தனியா என்று சொன்னால் மிக மிக மோசமான இடம். இப்போது இந்த சம்பத் மனம்பரி சார்ந்து ஐம்பதாயிரம் கிலோ இந்த ஐஸ் போதை பொருளெல்லாம் மீட்கப்பட்ட இடம் இந்த அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் இருக்கின்ற மித்தனிய பகுதிக்கு சென்றிருக்கின்றாராம். இதுதான் போலீசாரை ஒரு சந்தேக போலீசாரிடம் ஒரு மீண்டும் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. மித்தனிய என்றால் அதனுடைய ராஜாவாக சம்பத் மனம்பரி இருந்திருக்கின்றார். பாதாள உலக குழுக்கெல்லாம் குழுவின் தலைவராகவே அவர் செயற்பட்டார் என்பதுதான் சொல்லப்படுகின்ற விடயம். எனவே ஒருவேளை இசாரா செவ்வந்திக்கும் சம்பத் மனம்பரிக்கும் தொடர்பு இருக்கின்றதா என்ற கோணத்திலும் தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த மித்தனியாவுக்கு இசாரா செவ்வந்தி சென்ற பின்னர் தான் இந்த கெனடி பஸ்தியாம்புள்ளி என்று சொல்லப்படுகிற ஜே கே பாய் இந்த இசாரா செவ்வந்தியோடு போய் இணைந்திருக்கின்றார். அதன் பின்னர் தான் யாழ்ப்பாணத்துக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் இருந்து அவர்கள் இந்தியா சென்றிருக்கின்றார்கள். இந்தியாவிலும் சிறிது நாட்கள் தங்கியிருந்து இந்த புகையிரதத்தினூடாகத்தான் நேபாளம் சென்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நேபாளத்தில் ஒரு வீடு எடுப்பதற்காக அந்த வீட்டினுடைய உரிமையாளர்களிடம் சொல்லியிருக்கின்றார், தான் ஒரு இந்திய பெண் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில் அங்கே பல நாட்களாக தங்கி இருந்திருக்கின்றாராம் இருந்திருக்கின்றார்களாம். இதன் பின்னர் தான் இங்கிருந்து சென்று அவரை அங்கே கைது செய்திருக்கின்றார்கள். அதோடு தனக்கு அங்கே இருக்க விருப்பம் இல்லை, இலங்கைக்கு வர வேண்டும் போல் இருந்ததாகவும், ஆனாலும் தன்னை கைது செய்து விடுவார்கள் என்ற அச்சத்திலே வரவில்லை, நான் வர முடியவில்லை என்பதை ishara sewwandi குறிப்பிட்டது மாத்திரமல்லாமல், என்றோ ஒரு நாள் ஒலுகல ஐயா அவர்கள் தன்னை கைது செய்வார் என்பது தனக்கு தெரியும் என்பதையும் போலீஸ் அதிகாரி ஒலுகல அவர்களிடம் சொல்லி இருக்கின்றார். எனவே இப்போது ishara sewwandi மகிழ்ச்சியோடு இலங்கைக்குள்ளே வந்திருக்கின்றார். இப்போது கடும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மேற்கு மாகாண வடக்கு குற்றப்பிரிவிலே ishara sewwandi ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இஷாரா செவ்வந்தியிடம் பல கோணங்களிலே விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. அவரோடு தொடர்பிலே இருந்த பலர் சார்ந்தும் விசாரிக்கப்பட்டு வருகின்றது. இப்படி இருக்கின்ற போதுதான் நாமல் ராஜபக்ச ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த அரசாங்கத்துக்கு இஷாரா செவ்வந்தியை பிடிப்பதற்கு ஒரு வருடங்கள் ஆகி இருக்கின்றது. ஒரு வருடங்கள் இவ்வளவு தேவையா இஷாரா செவ்வந்தியை கைது செய்வதற்கு? அந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் செயற்திறனற்று இருக்கின்றது என்பதை குறிப்பிட்டது மாத்திரமல்லாமல், இஷாரா செவ்வந்தியை கைது செய்வதற்கே ஒரு வருடம் என்றால் இந்த நாட்டினுடைய மக்களினுடைய நிலை என்பது மிக மோசமானது என்ற அடிப்படையிலே இப்போது இந்த அரசாங்கத்தை சாடி இருக்கின்றார். அத்தோடு இந்த அரசாங்கமானது இந்த நிசாந்த உலுகுந்தென்ன என்று சொல்லப்படுகின்ற அந்த கடற்படை தளபதியை கைது செய்ததனூடாக புலம்பெயர் தமிழர்களையும் விடுதலை புலிகளின் ஆதரவாளர்களையும் விடுதலை புலிகளையும் மகிழ்ச்சிப்படுத்தவே இந்த அரசாங்கம் இந்த கைதுகளை செய்து வருகின்றது. அத்தோடு இந்த ishara sewwandi விடயத்தையும் ராஜபக்சக்கள் மீது போடுவதற்கு இப்போ இந்த அரசாங்கம் முயற்சித்து வருகின்றது. இதை கடுமையாக கண்டிக்கின்றோம் என்ற அடிப்படையில் இப்போது நாமல் ராஜபக்ச தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். ஏன் இதற்காக தேவையில்லாமல் நாமல் ராஜபக்ச இதை பற்றி பேச வேண்டும் என்ற ஒரு கேள்வியும் பலர் மத்தியில் எழலாம். எனவே ஒருவேளை இந்த சம்பத் மனம்பரி தொடர்பட்டிருந்தால் பின்புலத்திலே அந்த கட்சி அப்படி என்று ராஜபக்சக்களுக்கு தொடர்பு இருக்கலாம் என்ற கோணத்திலும் இந்த விடயம் வெளிவர வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதோடு செவ்வந்தி கைது செய்யப்பட்டு இலங்கைக்குள்ளே கொண்டு வரப்பட்டது ஒரு புறம் இருக்க, இன்னும் ஒரு புறம் குறிப்பாக பதுளையினுடைய இந்த கெப்ப கெப்பட்டி போல என்று சொல்லப்படுகின்ற பகுதியிலே பதினெட்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த பதினெட்டு பேருமே மிக மோசமான பாதாள உலக குழு செயற்பாட்டாளர்கள் என்று சொல்லப்படுகின்றது. அதிலும் பூதையா என்று சொல்லப்படுகின்ற மிக மோசமான பாதாள உலக குழு செயற்பாட்டின் செயற்பாட்டாளரும் அந்த குழுவினுடைய தலைவருமாக இருக்கின்ற பூதையா உட்பட பதினெட்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் எல்லோருமே பதுளையிலே வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் போதைப் பொருள் கடத்தல்கள், கப்பம் கோருதல், இந்த பறிமுதல் என்ற பலதரப்பட்ட விடயங்களில் ஈடுபட்டு வந்தாலும் இப்போது பூதையா உட்பட பதினெட்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த விடயம் மிக பெரும் விடயம். காரணம், ஒரே நாளிலே பதினெட்டு பாதாள உலக குழுவைச் சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டு விட்டார்கள். ஆனால் செவ்வந்தி என்ற விடயத்தோடு ஒப்பிடுகின்ற போது இது கொஞ்சம் அப்படியே மறைந்து போய்விட்டதுதான் இன்னும் ஒரு மிக முக்கியமான சுவாரஸ்யமான விடயம். அத்தோடு இன்னும் ஒரு பெரிய பாதாள உலக குழு ஒன்றினுடைய தலைவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக துபாயிலே வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பஸ் லலித் என்று சொல்லப்படுகின்ற நபர் தான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் செவ்வந்தியோடு ஒப்பிடுகின்ற போது மிக பெரும் கொலைகளை எல்லாம் செய்திருக்கின்றார். குறிப்பாக செவ்வந்தி ஒரு துப்பாக்கிச் சூடு கொலையும் தான் வெளித்தெரிந்தது. ஆனால் செவ்வந்தி இன்னும் பல கொலைகளின் பின்னால் இருக்கின்றார் என்பது இப்போது விசாரணைகள் இருந்து வெளிவருகின்ற விடயமாக இருந்தாலும், இந்த பஸ் லலித் என்று சொல்லப்படுகின்ற நபர் கிட்டத்தட்ட ஐந்து ஆறு கொலைகள் வரையிலே செய்திருக்கின்றார். இந்த கொலைகளத்தனை அத்தனையுமே ஹெங் வெல்ல என்று சொல்லப்படுகின்ற பகுதி, அந்த கொழும்பினுடைய எல்லை பகுதியில் இருந்து ஹெங் வெல்ல என்று சொல்லப்படுகின்ற பகுதியிலான் ஒரு இஸ்லாமிய வர்த்தகர் ஒருவரிடம் கப்பம் கோரி இருக்கின்றார். கொடுக்கவில்லை என்றுடன் இந்த கழுதை முகமூடி அணிந்து வந்து அவரை போட்டு தள்ளி கொலை செய்திருக்கின்றார்கள். அதுவும் கப்பம் கொடுக்கவில்லை என்பதற்காக. அதே ஹெங்வெல்ல பகுதியில் இன்னும் ஒருவரையும் இதே போன்று கப்பம் கோரி கொடுக்காதற்காக கொலை செய்திருக்கின்றார். அதே போன்று ஹோமாகமவினுடைய முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரையும் படுகொலை செய்திருக்கின்றார். இப்படியாக மொத்தமாக ஒரு த ஒரு குடும்பம் என்று ஒரு தம்பதி கணவன் மனைவியை படுகொலை செய்திருக்கின்றார். அதன் பின்னர் கணவருடைய சகோதரரையும் இன்னும் ஒரு நபரையும் படுகொலை செய்திருக்கின்றார். அதோடு இந்த இந்த கடந்த மாதம் கூட ஒரு துப்பாக்கிச் சூட்டை நடத்தியிருந்தார். அதிலே அதிர்ஷ்டவசமாக அவர்கள் தப்பிவிட்டார்கள். எனவே இந்த பஸ் லலித் என்று சொல்லப்படுகின்றார் ஐந்து ஆறு கொலைகளிலே சம்பந்தப்பட்டிருக்கின்றார். வெளித்தெரிந்து அது அத்தனையும் அவர் மீது இருக்கின்ற குற்றம். ஆனால் வெளித்தெரியாமல் இன்னும் பல செய்திருக்கலாம். பதினைந்து கப்பம் கோரல் நிகழ்வுகளை மேற்கொண்டிருக்கின்றாராம். அதாவது வலுக்கட்டாயமாக சென்று ஒருவரிடம் பணம் இருக்கின்றது அல்லது வசதி படைத்தவர்கள் என்றால் பணம் தான் என்று கேட்பாராம். கொடுக்கவில்லை என்றால் கொலை செய்துவிட்டு வருகின்ற அளவிற்கு மிக மோசமான நபரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எதிர்வருகின்ற நாட்களிலே அவர் இந்த பஸ் லலித் இலங்கைக்குள்ளே கொண்டு வரப்படுவார். இந்த விடயமும், அதாவது பஸ் லலித் விடயமும், அத்தோடு இந்த பூதையா என்று சொல்லப்படுகின்ற பதுளையிலே கைது செய்யப்பட்ட அந்த பதினெட்டு பேர், அவரோடு சேர்ந்த பதினெட்டு பேர் விடயமும் ishara sewwandi என்ற செய்தியோடு செய்திக்குள்ளே மறைந்து போய்விட்டது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.